Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டிய செல்வம் கிடைக்கும், மகிழ்ச்சியை பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் இன்னை முதல் நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது குறித்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு சாயந்தரம் ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வந்து அமர்ந்துள்ளார். இரண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் திருமணத்திற்கான நேரங்க. திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் அது சிறப்பாக கைகூடுங்க. நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் கூட இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரம். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் கூட இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இப்பொழுது கண்டிப்பாக உங்களது பாதைகளை சீராக்கி உங்களது பணம் வரக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே புதுசா இன்கம் நீங்க மேற்கொள்வதற்கான திட்டங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அதற்கான வழிமுறைகள், பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நினைச்ச காலேஜில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு எண்ணம் உங்க மனசுல இருந்ததுன்னா அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதற்கான நல்ல சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறந்த உற்சாகத்தோடு நீங்க காணப்படுவீங்க. மனசுல இன்னைக்கு உற்சாகம் அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். புதுசா வீடு கட்டக்கூடிய நல்ல யோ யோகம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைகிறது. உங்கள் மீது இருக்கக்கூடிய வீண் பழி பாவங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். இன்றைய தினம் நல்ல சுப செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தினம் உங்களுக்கு வலுவாகவே காணப்படுதுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், சுபகாரியம் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. புது வரவுகள், குழந்தைகள் உங்க வீட்டுல வந்து இப்பொழுது உதயமாகக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களது நிதானத்தை வந்து சில பேர் வந்து உரசி பார்ப்பாங்க. அதனால கொஞ்சம் வாக்குவாதங்கள் சில பேர்த்துக்கு கூட ஏற்படலாம், மோதல் ஏற்படலாம் நண்பர்களே. எனவே அதுல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். முதலீடுகள் மூலமாக நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். எனவே தகுந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடுகள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். திடீர்னு சில நண்பர்கள் அல்லது ரிலேட்டிவ் இருந்து உங்களுக்கு சில எதிர்பாராத வகையில் பரிசுகள், அன்பளிப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. வியாபாரிகளில் நீங்கள் சந்தோஷமான ஒரு நாள்ங்க. வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் மேற்கொண்ட பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் பேசும்போதும் நடந்து கொள்ளும் போதும் ஒரிஜினலாக உங்க குணம் என்னவோ அதுபடியே நடந்துக்கிறது அவசியம் நண்பர்களே. நடிப்பதனால எந்த பிரயோஜனமும் எனக்கு இல்லை. அது நீங்க இன்னைக்கு புரிந்து செயல்பட வேண்டும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்குங்க. நல்ல மாலை பொழுது உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அகன்று திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் நீங்கள் பெருகிக் கொள்ளக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குதுங்க. எனவே இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு மறைமுகமாக நிறைய ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் அண்டை வீட்டாரோட அனுசரித்து போறது நல்லது. புதிய முயற்சிகளை நல்ல மாற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்க வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு தேவையான உதவிகள் சாதகமாக கிடைக்கும். நல்ல நல்ல நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களுடைய எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு புரிந்து செயல்படுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வெற்றிகரமான ஒரு நாள். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ண லக்கேஸ் கலராக அது அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இந்த மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல மனப்பக்குவம், நல்ல ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பான ஒத்துழைப்பு நிறைந்ததாக அமையும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு உங்களுக்கு உண்டு. சில பேர் வந்து மறைமுகமான ஆதரவு தெரிவிப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு மனப்பக்குவம், பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல ஒரு சிந்தனைகள் உதயமாகக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கு நண்பர்களே. ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நீங்க அனுசரித்து போக வேண்டியது அவசியங்க. அண்டை வீட்டார், நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் என அனைவரையும் புரிந்து கொண்டு அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உங்களது வீட்டை வந்து சீர் செய்வீங்க. வீடை வந்து பாதியில விட்டு போன பணிகளை தொடர்ந்து செய்யலாம், அல்லது வீட்டை வந்து பழுது நீக்கம் செய்யக்கூடிய வாக வாய்ப்புகள் என்ற தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ், இரண்டு சக்கரம், மூன்று சக்கரம், நான்கு சக்கர வாகனங்களை நீங்கள் வந்து சரி செய்து சீர் செய்து இயக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்வீங்க. அதுல உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நெருக்கமானவர்களுடைய என்ன ஓட்டங்கள் புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. நல்லவே புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறதுனால அதுக்கேற்றபடி உங்க செயல்பாடுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.